கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், குறளை வள்ளுவர் தான் கொடுத்தார். நமக்கு மட்டுமா கொடுத்தார்? இல்லை, உலக மக்களுக்கும் கொடுத்தார். கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், குறளை வள்ளுவர் தான் கொடுத்தார். நமக்கு மட்டுமா கொடுத்தார்? இல்லை, உலக மக்களுக்கும் கொடுத்தார். நமக்கு மட்டுமா கொடுத்தார்? இல்லை, உலக மக்களுக்கும் கொடுத்தார். குறளை தமிழ் மொழியில் எழுதினாலும் எம் மொழியினரும் அதை ஏற்றுக்கொண்டு, குறளை தமிழ் மொழியில் எழுதினாலும் எம் மொழியினரும் அதை ஏற்றுக்கொண்டு குறளை அனைவருமே கற்றிடத்தான் தமிழ் என்ற சொல்லை அதில் கொடுக்கவில்லை. அதனால் பல நூறு மொழிகளில் குறள்தான் மொழிபெயர்க்கப்பட்டதை காண்கிறோமே. கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், குறளை வள்ளுவர் தான் கொடுத்தார். நமக்கு மட்டுமா கொடுத்தார்? இல்லை, உலக மக்களுக்கும் கொடுத்தார். குறளில் எல்லாம் இருக்கிறதே, அதில் இல்லை என்று எதுவும் இல்லை. குறளில் எல்லாம் இருக்கிறதே, அதில் இல்லை என்று எதுவும் இல்லை. அளவில்லாத பொருளதிலே நிறைந்து தானே இருக்கிறதே. அதை அனைவரும் படித்து அறிவைத்தான் வளர்த்து அதன் நன்மையை எல்லாரும் அடைந்திடனும். கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், குறளை வள்ளுவர் தான் கொடுத்தார். நமக்கு மட்டுமா கொடுத்தார்? இல்லை, உலக மக்களுக்கும் கொடுத்தார். திருக்குறளை தினம் படிக்கணுமே, அதை மனதில் தான் பதிக்கணுமே. திருக்குறளை தினம் படிக்கணுமே, அதை மனதில் தான் பதிக்கணுமே. அந்த குறள் வழிதான் நடக்கணுமே, வாழ்வில் நன்மையெல்லாம் அடையணுமே. உலகெங்கும் எத்தனை நூல்கள் தான் இருந்தும் திருக்குறளுக்கிணைதான் எங்கும் இல்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார் குறளை வள்ளுவன் தான் கொடுத்தார். நமக்கு மட்டுமா கொடுத்தார்? இல்லை, உலக மக்களுக்கும் கொடுத்தார். கொடுத்ததெல்லாம் கொடுத்தார் குறளை வள்ளுவர் தான் கொடுத்தார். நமக்கு மட்டுமா கொடுத்தார்? இல்லை, உலக மக்களுக்கும் கொடுத்தார். நமக்கு மட்டுமா கொடுத்தார்? இல்லை, உலக மக்களுக்கும் கொடுத்தார்.